கணவன் மனைவி வசியத்துக்குண்டான இயந்திரம். இந்த இயந்திரத்தை வந்து எழுதி நீங்கள் வந்து மைத்தடவ வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அகோரி பூஜைகளில் வந்து நம்ம மயானத்தில் ஆகம் போடுறோம் இல்லையா, ஆகம் போடும்போது இந்த ஆகத்தில் வந்து அவங்களோட பேர்களை உச்சரித்து செஞ்சு இந்த இயந்திரத்தை கொண்டு போய் அந்த ஆகத்தில் செலுத்தணும். ஆகத்தில் செலுத்தி சில மூலிகை பொருட்கள், சில பொருட்களெல்லாம் உள்ளே போட்டு பூஜைகள் பண்ணும்போது இந்த காரியம் வந்து வேகமாகவே வந்து மயானத்தில் செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்குள்ள வசியமாகி அந்த குடும்பங்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. அதாவது டைவர்ஸ் ஆனதவே வந்து சேர்க்கக்கூடிய பவர் உள்ளது இது. இதுக்கு மைத்தட வேண்டாம், மூலிகை வைக்க வேண்டாம், எதுவுமே வைக்க வேண்டாம். நம்மளுக்குள்ள வந்து ஒரு நல்ல தெய்வ ஆற்றல் வந்து அதிகமாக இருந்தாலே போதும். நமக்கு வாக்கு பலிதத்தில் வந்து நல்ல ஒரு தைரியம், இது சக்தி இருந்தாலே போதும். இது வந்து அகோரிகள் பயன்படுத்தும் ஒரு வழி வழிமுறைகள். மை பிரயோகங்கள் இல்லாமல் கருமுறைகளில் செய்யக்கூடியது. அதாவது காவு கொடுத்து கருமுறைகளில் மயானத்தில் செய்யக்கூடியது. மை பிரயோகம் எதுவும் கிடையாது. இது இயந்திரத்தில் எழுதி செலுத்தக்கூடியது. ஆண் பெண் வசியத்துக்கு உள்ளது. இது வந்து தொழில் தொழில் விஷயம் அனைத்துக்கும் நிவர்த்தி, அனைத்துக்கும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு விஷயம். கணவன் மனைவி விஷயம், தொழில், குழந்தைகள் படிக்காமல் இருப்பதற்கு, ஏவல் இதுகள் காலி பண்ணுவதற்கு, இது போல் எல்லா காரியத்துக்குமே வந்து மயானத்தில் வந்து நம்ம வந்து அகோரி பூஜைகள் நடத்தி அந்த காரியத்தை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வர்றவங்களுக்கு இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். வர்றவங்களுக்கும் நல்ல முறைக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வெற்றி ஆகுது, சக்ஸஸ் ஆகுது, நல்ல முறைக்கு போயிட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.